சிலப்பதிகாரம், காணி நிலம், சிறகின் ஓசை வந்து பார்த்துட்டோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவை பார்த்துட்டு அதுக்கப்புறமா இதை பாருங்கள். இப்போ கிழவனும் கடலும் அப்படிங்கிறதுலேருந்து பார்க்க போகிறோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, இதில் ஃபுல்லு ஸ்டோரியாக கொடுத்துருப்பாங்க. இதை ஃபுல்லாக ரீட் பண்ணாலே ஒரு 10 மினிட்ஸ் ஆயிரும். அதனால் நான் ஷார்ட்டாக வந்து சொல்லிடுறேன் என்னென்னு. முக்கியமானது ஃபஸ்ட்டு பேஜ்லேயே இருக்குது, அதை மட்டும் நம்ம பார்த்துடலாம். அதாவது வந்து ஒரு மனுஷன் வந்து எப்படி எப்படின்னா, ஒரு மனிதன் வந்து இயற்கையோடு எப்படியெல்லாம் போராடுறான், அந்த போராட்டத்தில் அவனுக்கு வெற்றி கிடைக்குதோ தோல்வி கிடைக்குதோ அது முக்கியம் இல்லை. ஆனால் அவன் எடுத்த செயல் என்னது, அந்த முயற்சியை வந்து எப்போவுமே அவன் வந்து கைவிடக்கூடாது அப்படிங்கிற கான்செப்ட் தான் வரும். இதில் பார்த்தீங்கன்னா இந்த தாத்தா பேர் பார்த்தீங்கன்னா சாண்டியாகோ, சரிங்களா? இந்த கிழவன், சரிங்களா? இந்த இவர் பேர் வந்து சாண்டியாகோ. இவங்க பார்த்தீங்கன்னா இந்த சிறுவன் பேர் பார்த்தீங்கன்னா மனோலின். இவங்க ரெண்டு பேரும் தான் இந்த கதையில் வருவாங்க. என்னன்னு சொல்லி பார்த்தோம்னா, இந்த தாத்தா வந்து மீன் பிடிக்க போவாங்க படகுக்கு கடலில். அப்போ வந்து மீன் பிடிக்கிறது எப்படின்னு எனக்கும் கற்றுக் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இந்த மனோலின் அப்படிங்கிற சிறுவனும் வந்து இந்த தாத்தா கூட போவாங்க. அப்போ வந்து ஃபஸ்ட்டு 40 நாள் வந்து போயிடுவாங்க, எந்த மீனுமே வந்து கிடைக்காது. அப்போ மனோலினோட அம்மா வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, நீ வந்து அந்த தாத்தா கூட போகாத அப்படின்னு சொல்லிட்டு வேற படகுக்கு வந்து மாற்றிடுவாங்க, மீனே கிடைக்க மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அந்த தாத்தா என்ன பண்ணுவார்னா, தொடர்ந்து 84 நாட்கள் வந்து போயிடுவாங்க. கடைசியாக வந்து 84 நாட்கள் ஆகியும் அவர் என்ன பண்ணுவார், விடாமல் போயிட்டே இருந்து கடைசியாக 85வது நாள் என்ன பண்ணுவார் அப்படின்னா, மறுபடியும் போவார். கடலுக்குள்ளே போகும்போது, படகுல போகும்போது அங்கே பெரிய மீன் வந்து என்ன தூண்டில்ல மாட்டிடும். அந்த தூண்டில்ல இழுத்து இழுத்து அவர் வந்து என்ன பண்ணுவார், டயர்ட் ஆயிடுவார். சில நைட்டு வந்து என்ன பண்ணிடுவார் அப்படின்னா, அந்த படகுலேயே வந்து தூங்கிடுவார். அந்த தூண்டில் அந்த மீன் வந்து மாட்டும், அதுக்கப்புறம் வந்து போகும். அந்த மாதிரி அந்த மாட்டி இழுக்கும் போது வெயிட்டாக இருக்கனால, அந்த இழுக்கிறனால அதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாமல் அந்த தாத்தா வந்து ரொம்ப கஷ்டப்படுவார். இருந்தாலும் தன்னோட கடின உழைப்பால் நான் எப்படியாவது அந்த மீனை பிடிச்சே ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அவரும் இழுத்து இழுத்து முயற்சி பண்ணி டயர்டாகி தூங்கிடுவார். மறுபடியும் முயற்சி பண்ணி அந்த மீனையும் வந்து பிடிச்சிருவார். பிடிச்சிட்டு அந்த மீனை என்ன பண்ணுவார்னா, அந்த படகை விட வந்து அந்த மீன் வந்து பெருசாக இருக்கும். அதோட அந்த படகோட பக்கவாட்டில் வந்து இங்கே கட்டி போட்டிருப்பாரு. இந்த பாருங்க, இந்த படத்தில் கூட தெரியும், இந்த படகோட பக்கவாட்டில் கட்டியிருப்பார். அப்போ வந்து அந்த சுறா மீன்லாம் என்ன செய்யும் பார்த்தீங்கன்னா, வந்து அந்த மீனை வந்து சாப்பிட்டு இருந்தா பார்த்தீங்களா, படகோட பக்கவாட்டில் வந்து கட்டி போட்டிருக்காரா பார்த்தீங்களா, படகை விட பெருசாக இருக்குது அந்த மீன். அப்போ அந்த சுறாலாம் வந்து என்ன பண்ணும், அதை சாப்பிட்டு கடைசியில் பார்த்தீங்கன்னா முள்ளும் தலையும் மட்டும்தான் மிச்சம் இருக்கும். அதோட தான் கரைக்கு வந்து அவர் திரும்புவார். அப்போ அந்த மனோலின் அப்படிங்கிற பையன் அந்த தாத்தா வீட்டுக்கு போவான். போய் நீங்கள் விடாமுயற்சியோடு செயல்பட்டதுனால தான் உங்களால் வந்து வெற்றி அடைய முடிஞ்சு, நீங்களும் வந்து மீனை பிடிச்சிட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு, நான் இனிமேல் உங்கள் கூட தான் வருவேன் தாத்தா அப்படின்னு சொல்லி சொல்லுவார், சரிங்களா? இதுலேருந்து நீங்கள் என்ன தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா, எந்த ஒரு செயலையும் நீங்கள் செய்யும் போது, இப்போ நீங்கள் படிச்சுட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் என்ன பண்ணணும், விடாமுயற்சியால் என்னால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும் எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் நான் அந்த முயற்சியை மட்டும் கைவிடவே மாட்டேன் அப்படிங்கிற ஒரு எண்ணத்தோட நீங்களும் படிச்சு வாங்க, கண்டிப்பாக உங்களாலையும் வெற்றி அடைய முடியும், சரிங்களா? இவ்வளோதாங்க இந்த கதையில் கொடுத்துருக்காங்க. இதில் ரொம்ப முக்கியம் பார்த்தீங்கன்னா இந்த பாக்ஸ் தான். இங்கே பாருங்கள், இந்த பாக்ஸை மட்டும் நீங்கள் நல்லா பார்த்துக்கணும், சரிங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம். இது வந்து ஒரு ஆங்கில புதினம், சரிங்களா? இந்த கிழவனும் கடலும் அப்படிங்கிறது வந்து ஆங்கில புதினம். எப்படின்னா the old man and sea, சரிங்களா?
The old man and sea என்னும் ஆங்கில புதினம் Tamil இல் மொழிபெயர்க்கப்பட்டு படக்கதையாக இங்கு சுருக்கி கொடுக்கப்பட்டுள்ளது. சரிங்களா? இப்போ உங்களுக்கு கொஸ்டின் கேட்பாங்க, the old man and the sea என்னும் ஆங்கில புதினம் எது எப்படி கேட்பாங்க அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா, எந்த ஆண்டு வந்து நோபல் பரிசு பெற்றது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லைன்னா இந்த இதை கொடுத்து இது வந்து என்ன பரிசு பெற்றது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ இயரை கேட்டாலும் நீங்கள் 1954 அப்படின்னு சொல்லிட்டு எழுதணும். அதே மாதிரி என்ன பரிசு, நோபல் பரிசு, அதையும் நீங்கள் வந்து எழுதணும். சரிங்களா? இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. சரிங்களா? Ernest Hemingway. The old man and the sea அப்படிங்கிறவர் என்னது அப்படின்னா இதோட ஆசிரியர் யார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எர்னஸ்ட் ஹெமிங்வே. இவ்வளோதாங்க இதில் ரொம்ப முக்கியமானது. ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துக்கிட்டாலே போதும். ஓகேங்களா? அதுக்கப்புறம் அந்த நாட்கள் வந்து 40 நாள் வந்து போவாங்க. அப்புறம் 84 நாள் போயிடுவார். 85வது நாள் தான் வந்து அவருக்கு வந்து மீன் வந்து கிடைக்கும். சரிங்களா? அதையும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து வந்து நம்ம போகலாம். எங்கே போகலாம்? முதலெழுத்தும் சார்பெழுத்தும் பார்க்கலாம். முதலெழுத்து சார்பெழுத்தும் நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இலக்கணத்தில். முதலெழுத்தும் சார்பெழுத்தும்னா முதலெழுத்துக்கள் என்னன்னு சொல்லியிருக்கேன். உயிரெழுத்துக்கள் 12ம் மெய்யெழுத்துக்கள் 18ம் ஆகிய 30 எழுத்துக்களும் தான் முதல் எழுத்துன்னு சொல்லி நம்ம படித்தோம். இப்போ பாருங்கள், எழுத்துக்கள் வந்து இரண்டு வகைப்படும். என்னென்னா முதல் எழுத்துக்கள், சார்பெழுத்துக்கள். சரிங்களா? இப்போ முதல் எழுத்துக்கள் அப்படின்னா என்னன்னா உயிரெழுத்துக்கள் 12, இப்போ தான் சொன்னேன் பார்த்தீங்களா. மெய்யெழுத்துக்கள் 18 ஆகிய 30 எழுத்துக்களும் முதல் எழுத்துக்கள் ஆகும். சரிங்களா? பிற எழுத்துக்கள் தோன்றுவதற்கும் இயங்குவதற்கும் முதற் காரணமாக இவை இருக்கின்றன. சரிங்களா? எப்படி பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்து வந்து இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து. அதே மாதிரி உயிரெழுத்து பார்த்தீங்கன்னா அ, ஆ, இ, ஈ, உ, ஓ. ஸோ இந்த ரெண்டு எழுத்து சேர்ந்தாதான் பிற எழுத்துக்கள் வந்து நமக்கு என்னது தோன்றுது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? அடுத்து பாருங்க சார்பெழுத்துக்கள். சார்பெழுத்துக்கள் வந்து மொத்தம் வந்து 10 வகைப்படும். என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலிகரம், குற்றியலுகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். சரிங்களா? இது எல்லாமே சார்பெழுத்தின் 10 வகை. சரிங்களா? அடுத்து பார்த்தீங்கன்னா இதில் உயிர்மை, ஆயுதம் ஆகிய 2 சார்பெழுத்துக்கள் மட்டும்தான் வந்து கொடுத்துருக்காங்க. அதை மட்டும் பார்க்கலாம் வாங்க. உயிர்மை அப்படின்னா என்னன்னா மெய்யெழுத்துக்களும் உயிரெழுத்துக்களும் ஒன்றுடன் ஒன்று சேர்வதால் உயிர்மை எழுத்துக்கள் தோன்றுகின்றன. பாருங்க, மெய்யெழுத்துக்கள் என்னென்ன? இக்கு, இங்கு, இச்சு, இட்டு, இத்து அந்த மாதிரி வர்றதெல்லாம் மெய்யெழுத்துக்கள். புள்ளி வச்ச எழுத்துக்கள் எல்லாமே மெய்யெழுத்துக்கள். அடுத்து பார்த்தீங்கன்னா உயிரெழுத்துக்கள்னா என்ன? உயிரெழுத்துக்கள் என்னென்ன? ஆ, ஆ, இ, உ இது எல்லாமே வந்து உயிரெழுத்துக்கள். இது ரெண்டும் நமக்கு சேர்வதால் என்னது உயிர்மை தோணுது. இங்கே பாருங்க, இக்கு ப்ளஸ் ஆ என்ன வரும்? இக்கு ப்ளஸ் ஆ கா. சரிங்களா? அப்போ மெய்யெழுத்து உயிரெழுத்து இது ரெண்டும் சேர்வதால் நமக்கு என்ன வருது? உயிர்மை வருது. அதை தான் வந்து இதை முதல் பாயிண்ட்ல வந்து கொடுத்துருக்காங்க.
இங்கே பாருங்க, உயிர்மெய் எழுத்தின் ஒலி வடிவம் மெய்யும் உயிரும் சேர்ந்ததாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒலி வடிவம்னா நம்ம உச்சரிக்கிறது சவுண்டு, சரிங்களா? அப்போ வந்து உயிர்மெய் எழுத்து எது எதுவும் சேர்ந்தால் உயிர்மெய் எழுத்து, உயிரெழுத்து மெய்யெழுத்தும் சேர்ந்தாதான் உயிர்மெய் எழுத்து, சரிங்களா? அப்போ வந்து ஒலி வடிவம் எப்படி இருக்காங்க பாருங்க, உயிரெழுத்தும் மெய்யெழுத்தும், இந்த உயிரெழுத்து ஆ மெய்யெழுத்து இக்கு, இது ரெண்டும் சேரும்போது நமக்கு அந்த ஒலி சவுண்டு வந்து எப்படி இருக்குது, உயிர்மெய்யாக தானே வருது. கா அப்படிங்கிறது மெய்யெழுத்து, அப்போ அது சேர்ந்து தானே வருது. உயிரெழுத்தும் இக்கு கூட்டல் ஆ கா, இக்கு சவுண்டு வருது, ஆ சவுண்டு வருது, சரிங்களா? அதுதான் வந்து இதுக்குரிய மீனிங். அடுத்து பார்த்தீங்கன்னா வரி வடிவம் மெய்யெழுத்தை ஒத்தி இருக்கும், ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும். வரி வடிவம் அப்படிங்கும்போது நம்ம எழுதக்கூடியது, அதே மாதிரி ஒலிக்கும் கால அளவு அப்படின்னா நம்ம வந்து உச்சரிக்கிறது, சரிங்களா? அந்த சவுண்டு. இப்போ வந்து வரி வடிவம் எதை ஒத்தி இருக்கா, மெய்யெழுத்துங்க பார்த்தீங்களா? கா கா இது ரெண்டுமே மெய்யெழுத்து தான், சரிங்களா? இது வந்து வரி வடிவம். ஆனால் வந்து ஒலிக்கும் கால அளவு, சரிங்களா, நம்ம உச்சரிக்கிறோம் இல்லையா, அது வந்து எப்படி இருக்குது அப்படின்னா உயிரெழுத்தை ஒத்திருக்கு, சரிங்களா? அப்போ வந்து கா வந்து மெய்யெழுத்தின் வடிவம் தான், ஆனால் நம்ம உச்சரிக்கும் போது உயிரெழுத்தும் சேர்ந்து வருது. எப்படி பார்த்தீங்கன்னா இக்கு கூட்டல் ஆ கா அப்படி வருது. அப்போ ஆ அப்படிங்கிற சவுண்டு தானே வருது. அப்போ ஒலிக்கும் கால அளவு உயிரெழுத்தை ஒத்திருக்கும், வரி வடிவம் பார்த்தீங்கன்னா மெய்யெழுத்தை ஒத்திருக்கும், சரிங்களா? அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா முதல் எழுத்துக்களை சார்ந்து வருவதால் இவை சார்பெழுத்து வகையில் அடங்கும், சரிங்களா? அப்போ இந்த எழுத்துக்கள் எல்லாமே வந்து என்னவா இருக்குது, முதல் எழுத்துக்களை வந்து சார்ந்து வர்றதுனால இவை வந்து சார்பெழுத்துன்னு சொல்றது தான் உயிர்மை. அடுத்து பார்த்தீங்கன்னா ஆயுதம், சரிங்களா? இதெல்லாம் சேர்ந்து வர்றதுனால தான் இதை வந்து நம்ம என்ன சொல்கிறோம், சார்பெழுத்துக்கள் அப்படின்னு வந்து சொல்கிறோம், ஓகேங்களா? அடுத்து பாருங்க ஆயுதம். ஆயுதம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஏற்கனவே கிளாஸில் சொல்லியிருக்கோம். ஆயுதம் பொறுத்த வரைக்கும் அதுக்கு பேர்கள் பார்த்தீங்க அப்படின்னா முப்புள்ளி, முப்பாறு புள்ளி, தனிநிலை. இங்கே பாருங்கள், முப்புள்ளி, முப்பாறு புள்ளி, தனிநிலை, அக்கேனம். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா வந்து கேடயம், ஆயுதம், இது எல்லாமே வந்து ஆயுத எழுத்துக்குரிய வேறு பெயர்கள் தான், சரிங்களா? இப்போ 3 புள்ளிகளை உடைய தனித்த வடிவம் பெற்றது. இங்கே பார்த்தீங்களா 3 புள்ளிகள் இந்த மாதிரி தான் இருக்குது, சரிங்களா? தனித்த வடிவம் பெற்றது. இதுக்கு வந்து முப்புள்ளி, முப்பார் புள்ளி, தனிநிலை, அக்கேனம், ஆயுதம், கேடயம் என்ற வேறு பெயர்களும் இதற்கு உண்டு. நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்டது. இக்கு எப்படி சொல்லுவான், அக்கு அக்கு இக்கு. இக்குக்கும் அக்குக்கும் வித்தியாசம் தெரியுதுல்ல. இக்கு அப்படிங்கும்போது நம்ம அழுத்தி சொல்கிறோம், அக் அப்படி சொல்லும்போது நம்ம எப்படி சொல்கிறோம், நுட்பமாக சொல்கிறோம், சரிங்களா? அதுதான் நுட்பமான ஒலிப்பு முறையை கொண்டது. மெய்யெழுத்து இக்குக்கும் அக்குக்கும் வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? இக்கு அப்படின்னு சொல்லி சொல்கிறோம், இது வந்து அக்கு அப்படின்னு சொல்கிறோம். அப்போ வந்து நுட்பமான ஒலிப்பு முறையை உடையது, சரிங்களா? இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம், கொஸ்டின்ஸில் கேட்டிருக்காங்க ஏற்கனவே. இங்கே பாருங்கள், தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்தையும் பெற்று சொல்லின் இடையில் மட்டுமே வரும். சொல்லின் இடையில் மட்டுமே வரும், இறுதியில் வராது. பார்த்தீங்களா? இப்போ பாருங்க, ஃபார் எக்ஸாம்பிள் வந்து எப்படி எழுதலாம்னா, ஒரு தனக்கு முன் என்னது ஒரு குறில் எழுத்து. குறில் எழுத்து நம்ம என்ன போட்டுக்கலாம், ஆ போட்டுக்கலாமா? இங்கே பாருங்க, குறில் எழுத்து ஆ போட்டுடுவோம். தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து கேட்குறாங்க. வல்லின உயிர்மெய் எழுத்து இந்த கசட தபர வல்லினம். அப்போ தா போட்டுக்கலாமா? அப்போ தூ தூ வரிசை தால இத்து.
போட்டீங்க அப்படின்னா இப்போ இடையில் மட்டும்தான் வரும். இது எப்படி நம்ம உச்சரிப்போம்? இங்கே பாருங்க, இது எப்படி உச்சரிப்போம்? அஃது அப்படின்னு வந்து சொல்லுவோம். சரிங்களா? இது வந்து தனித்து வந்து வராது. சரிங்களா? இடையில மட்டும்தான் வரும். சரிங்களா? உயிரெழுத்துக்கும் மெய்யெழுத்துக்கும் பாருங்க, தனக்கு முன் ஒரு குறில் எழுத்தையும், அதான் தனக்கு பின் ஒரு வல்லின உயிர்மெய் எழுத்து. வல்லின உயிர்மெய் எழுத்து இத்து கூட்டல் ஊ சேர்ந்தது தானே, இத்து கூட்டல் ஊ சேர்ந்தது தான் து. அப்போ வந்து வல்லின உயிரும் மெய்யும் சேர்ந்த எழுத்து து. இது ரெண்டையும் சேர்ந்து அதுக்கு சொல்லி இடையில தான் வரும். சரிங்களா? இடையில் மட்டும்தான் வரும், இறுதியில் வராது, தனித்தும் இயங்காது. சரிங்களா? அதை நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து பாருங்க, முதல் எழுத்துக்களாகிய உயிரையும் மெய்யையும் சார்ந்து இயங்குவதால் இது வந்து ஆயுத எழுத்து சார்பெழுத்து சொல்றாங்க. சரிங்களா? நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், உயிரும் மெய்யும் முதல் எழுத்துக்களை சார்ந்து வர்றதால் அதை வந்து நம்ம என்ன சொன்னோம்? சார்பெழுத்துக்கள்னு சொன்னோம். இந்த பார்த்தீங்களா? அதே மாதிரி ஆயுத எழுத்தும் உயிர் எழுத்துக்களையும் மெய்யெழுத்துக்களையும் சார்ந்து வர்றதுனால இதை வந்து என்ன சொல்றோம்? நம்ம சார்பெழுத்துக்கள் அப்படின்னு சொல்றோம். சரிங்களா? அவ்வளோதாங்க. இதில் இதை மட்டும் படிச்சுக்கிட்டாலே போதும். அடுத்து பாருங்க, திருக்குறள் போயிடலாம். திருக்குறள் பாருங்க, அப்படியே உங்களுக்கே எழுதுன மாதிரி இருக்கும். திருவள்ளுவர் அப்படியே ஒவ்வொரு குறளும் நமக்காகவே எழுதுன மாதிரி இருக்கும். அப்படியே படிக்க படிக்க நமக்கு வந்து அவ்வளோ இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அப்படியே படித்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், நம்மளே கொஞ்சம் வந்து பிரிஸ்க் ஆயிடுவோம். சரிங்களா? அப்படியே சுறுசுறுப்பும் வந்துடும். நம்மளே வந்து நம்மளே மோட்டிவேட் பண்ண மாதிரி வந்துடும். திருக்குறள் எவ்வளோக்கு எவ்வளோ படிக்கிறீங்களோ அவ்வளோக்கு அவ்வளோ உங்களுக்குள்ளேயே அந்த சேஞ்சஸ் வந்து தெரியும் பாருங்களேன். மக்கள் பயனுள்ள முறையில் வாழ வழிகாட்டிகளாக அமைபவை அறநூல்கள். சரிங்களா? அறநூல்களில் உலக பொதுமறை என்று போற்றப்படும் சிறப்பு பெற்றது நம் திருக்குறள். ஓகேங்களா? உலக பொதுமறை என்று போற்றப்பட்டது நம்ம திருக்குறள். ஓகேங்களா? திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை. சரிங்களா? இதை தான் வந்து பாரதிதாசன் அவர்கள் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு பாரதிதாசன் சொல்லியிருப்பாரு. அதுவே நம்ம பாரதியார் வந்து என்ன சொல்லியிருப்பாரு அப்படின்னா, வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு வந்து பாரதியார் வந்து சொல்லியிருப்பாரு. பார்த்தீங்க. அப்போ பாருங்க, திருக்குறளை வந்து எவ்வளோ பெருமையாக வந்து சொல்லியிருக்காங்க. நீங்க பாருங்க, திருக்குறளில் இல்லாத செய்திகளே இல்லை, 7 சொற்களில் மனிதர்களுக்கு அறத்தை கற்றுத்தரும் திருக்குறளை பயிலுவோம் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. சரிங்களா? அப்போ திருக்குறளை பொறுத்த வரைக்கும் இதில் வந்து 7 அப்படிங்கிற சொல்லு வந்து 8 முறை வந்து வந்திருக்கும். அதே மாதிரி இங்கே பாருங்களேன், 1330 குறள் இருக்குமா? இங்கே பாருங்க, 1330 குறள் இருக்கும். அதே மாதிரி 133 அதிகாரங்கள் இருக்கும். 133 அதிகாரம் இருக்கும். இதை பார்த்தீங்க அப்படின்னா இதையும் ஆட் பண்ணால் நீங்கள் வந்து உங்களுக்கு 7 தான் வரும். 1 + 3 + 3 அப்படின்னாலும் 7 தான். 1 + 3 + 3 அப்படின்னு வந்தாலும் உங்களுக்கு 7 தான் வரும். சரிங்களா? அதே மாதிரி 7 அப்படிங்கிற எண்ணு வந்து 8 முறை வந்து திருக்குறளில் வந்து வந்திருக்கும். சரிங்களா? 18 கீழ்கணக்கு நூல்களில் வந்து ஒன்று தான் வந்து திருக்குறள். இது வந்து அறநூல்களை வந்து சேர்ந்தது. சரிங்களா? இப்போ வாங்க பார்க்கலாம், ஒவ்வொரு குறளாக போகலாம்.
கடவுள் வாழ்த்து அப்படிங்கிற அதிகாரத்தில் வந்து அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. எழுத்துக்களுக்கு எப்படி வந்து ஆ அப்படிங்கிற எழுத்து தொடக்கமோ அதே மாதிரி நம்ம உலகுக்கு வந்து தொடக்கம் எது? ஆதி பகவான் தான். இதுலேருந்து எந்த ஒரு கடவுளையும் வந்து குறிப்பிட்டு வந்து சொல்லியிருக்க மாட்டார். பொதுவாக வந்து ஆதி பகவன் அப்படின்னு தான் வந்து சொல்லியிருப்பார் திருவள்ளுவர். சரிங்களா? அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் குறளுக்கு. அதே மாதிரி வான் சிறப்பு, இது நல்லா இருக்கும் பாருங்க. வான் சிறப்பு அப்படிங்கிறதுல பாருங்க, அந்த அதிகாரத்துல விண்ணின்று பொய்ப்பின் விரிநீர் வியன் உலகத்து உள்நின்று உடற்றும் பசி. அப்படின்னா என்ன அப்படின்னா, உரிய காலத்துல வந்து இந்த பெய்யக்கூடிய மழை வந்து இப்போ பார்த்தீங்கன்னா வானம் பார்த்த பூமி மானம் பார்த்த பூமி அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைம்ல வந்து என்ன பண்ணுவாங்க, உழுது விட்டு பயிரெல்லாம் விதைச்சி விடுவாங்க. ஸோ அந்த டைம்ல வந்து மழை பெய்யாம போச்சுன்னா என்ன செய்யும், உலகத்து உயிர்களை எல்லாம் என்னது பசி தான் வந்து துன்புறுத்தும். அதாவது நமக்கு பெய்ய வேண்டிய மழை உரிய காலத்தில் வந்து பெய்யாமல் போனால் உலகத்தில் இருக்க அத்தனை உயிர்களும் என்ன ஆகும், பசியால் வந்து துன்புறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. அடுத்து பாருங்க, கெடுப்பதவும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றும் ஆங்கே எடுப்பதவும் எல்லாம் மழை. அப்படின்னா என்னன்னா, உரிய காலத்துல பெய்து என்னது, உரிய காலத்துல பெய்து காப்பதும் இந்த மழை தான். அதே நேரம் நம்ம வேணாம் வேணாம் அப்படிங்கும்போது என்ன செய்யும், அந்த மழை வந்து பெஞ்சு அந்த பயிர்களை கெடுப்பதும் அந்த மழை தான். சரிங்களா? அப்போ வந்து என்னது, கெடுப்பதும் கெட்டார்க்கு சார்வாய் மற்றும் ஆங்கே எடுப்பதும் எல்லாம் மழை. சரிங்களா? இதுதான் வந்து வான் சிறப்பு அப்படிங்கிற அதிகாரத்தில் வந்து கொடுத்துருக்காங்க. அடுத்து நீத்தார் பெருமை. நீத்தார் பெருமை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்க அப்படின்னா, செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார். அப்படின்னு என்னன்னா, நீங்கள் எக்ஸாம் படிக்கிறீங்கன்னே வச்சுக்கோங்க, ஐயோ இவ்வளோ இருக்கா, இதை எப்படி படிக்கிறது, இதை என்னால் செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன். நீங்கள் வயசில் பெரியவங்களா இருக்கலாம், சின்னவங்களா இருக்கலாம், அதை என்னால் பண்ண முடியாது அப்படின்னு நீங்கள் சொல்லிட்டு போயிட்டீங்க அப்படின்னா அதை தான் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த பெரியார் சிறியர் அப்படின்னா யார் ஒரு அந்த செயலை வந்து எந்த ஒருவர் வந்து முடியாத செயலையும் முடித்து காட்டுறாரோ அவங்கள தான் வந்து என்ன சொல்கிறாங்க, பெரியார் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. சரிங்களா? பெரியவர். அதே இது பெரியவங்களா இருந்தாலும் என்னால் வந்து அந்த செயலை வந்து செய்ய முடியாது அப்படின்னு சொல்லி சொல்கிறவங்க சிறியர் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. நீங்கள் வந்து பெரியவர்னா பெரியவங்க, சின்னவங்க அப்படின்னா சின்ன பிள்ளைங்க அப்படின்னு சொல்லி நீங்கள் நினச்சிக்காதீங்க. யார் வந்து எந்த முடியாத செயலையும் யார் வந்து முடிச்சு காட்டுறாங்களோ அவங்க தான் வந்து பெரியோர் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அதே மாதிரி நீங்களும் படிச்சுட்டே இருங்க, உங்களாலேயும் முடியும். நீங்களும் வந்து என்ன பண்ணணும், அந்த செயலை வந்து செய்து காட்டணும். நீங்கள் பெரியோரா சிறியோரான்னு நீங்களே முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? அடுத்து வாங்க மக்கட்பேறு பார்க்கலாம். தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. ஓகேங்களா? தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மண்ணுயிர்க்கு எல்லாம் இனிது. ஓகேவா? தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் மக்களுக்கு அதுதான் மகிழ்ச்சி. இப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிச்சிருக்கீங்க, +2 முடிச்சிருக்கீங்க, கிராஜுவேஷன் முடிச்சிருக்கீங்க. அப்போ வந்து உங்கள் அம்மாவுக்கோ அப்பாவுக்கோ எது வந்து மகிழ்ச்சி? அதாவது அவங்க முன்னாடி வந்து இப்போ வந்து 4 பேர் வர்றாங்க அப்படிங்கும்போது அவங்க முன்னாடி வந்துட்டு கெஸ்ட்டோ யாரோ வர்றாங்கன்னு வச்சுக்கோங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸோ யாரோ வர்றாங்க, அவங்க முன்னாடி வந்து நீங்கள் வந்து நல்ல அறிவுடையவராக பேசுனீங்க அப்படின்னா, அவங்க கேட்குற 2-3 கேள்விக்கு நீங்கள் தெளிவாக பதில் சொன்னீங்க அப்படின்னா, அப்போ அந்த நேரத்தில் வந்து உங்களோட பெற்றோருக்கு வந்து எவ்வளோ மகிழ்ச்சி தரும், சரிங்களா? அதை தான் வந்து இதில் வந்து கொடுத்துருக்காங்க. தம்மை விட தம் பிள்ளைகள் அறிவுடையோர் என்றால் அதுதான் வந்து என்னது, பெற்றோருக்கு மகிழ்ச்சி, மக்களுக்கு அப்படிங்கும்போது இதில் வந்து நம்மளுடைய தாய் தந்தையரை தான் வந்து சொல்கிறாங்க, ஓகேங்களா? அதனால வந்துட்டு நீங்கள் எவ்வளவுக்கு எவ்வளோ அறிவுடையராக இருக்கீங்களோ அந்த அளவுக்கு வந்து உங்கள் அம்மாவும் அப்பாவும் மகிழ்ச்சி அடைவாங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, இதுவும் வந்து எந்த அதிகாரத்தில் கொடுத்துருக்காங்கன்னா மக்கட்பேறு அப்படிங்கிற அதிகாரத்தில் தான் கொடுத்துருக்காங்க. ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய். அதாவது என்ன அப்படின்னா, தன்னோட பெத்தெடுத்த போது இருந்த மகிழ்ச்சியை விட நம்ம பையன் வந்து படித்து வேலை வாங்கிட்டான் அப்படின்னு கேட்கும்போது அவ்வளோ ஆனந்தமாக அவ்வளோ சந்தோஷம் அடையிறாங்க, சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் பிறந்தது கூட என்னது உங்களுக்கு உங்கள் அம்மா அப்பாவுக்கு சின்ன சந்தோஷம் இருக்குது, சந்தோஷம்தான். ஆனால் நீங்கள் வேலை வாங்கிட்டீங்கன்னா அதை விட சந்தோஷம் வேறு எதுவுமே அவங்களுக்கு இருக்காது. அதனால் படித்து கண்டிப்பாக எல்லாரும் வேலை வாங்குங்க, சரிங்களா? அடுத்து பாருங்க, அன்புடைமை. அன்புடைமை அப்படிங்கிற அதிகாரத்தில் அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறருக்கு, ஓகேங்களா? அன்பு இல்லாதவங்க திருவள்ளுவர் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னாங்க, அன்பு இல்லாதவர் என்ன பண்ணுவாங்க, எல்லாமே வந்து எனக்கு தான் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. ஆனால் வந்து அன்பு உடையவர்கள் வந்து என்ன பண்ணுவாங்க, தம் உடம்பும் வந்து பிறருக்கே. அப்போ பாருங்க, அந்த காலத்துல எல்லாம் எப்படி இருந்திருக்காங்க. அன்பு உடையவர்கள் வந்து இந்தா என்னோட உயிரை வேணாலும் எடுத்துக்க அப்படின்னு வந்து சொல்றாங்கல்ல, சும்மா பேச்சு கூட சொல்லுவாங்கல்ல, என்ன என்னோட உயிர் வேணுமா எடுத்துக்க அப்படின்னு சொல்றாங்களா, அந்த மாதிரி தம் உடம்பும் பிறருக்கே என்பார்கள். அதனால வந்து அன்பா வந்து நடந்துக்காங்க, எல்லா உயிர்களிடத்தும் அன்பா வந்து நடந்துக்காங்க, சரிங்களா அப்படின்னு திருவள்ளுவர் வந்து சொல்லியிருக்காங்க, ஓகேவா? அன்பின் வலியது, இதுவும் என்ன அதிகாரம் பார்த்தீங்கன்னா அன்புடைமை. அன்பின் வலியது உயர்நிலை அஃதிலார்க்கு என்புதோல் போர்த்த உடம்பு. அப்படின்னா என்னன்னா, அன்பு, அப்படி அன்பு இருந்தால் தான் வந்து என்னது, அது உயிருள்ள உடல். இல்லைன்னா என்னது, நீங்கள் வெறும் எலும்பும் தோலும் தான், சரிங்களா? இப்போ வந்து உங்கள் மனசில் வந்துட்டு, இப்போ உங்கள் மனசில் உள்ளத்தில் வந்து அன்பு இல்லை அப்படின்னா அது என்னது, வெறும் ஜடம்தான், அதில் இருக்கிறது வெறும் எலும்பும் சதையும் மட்டும்தான், நீங்கள் இருந்தும் இல்லாத மாதிரி தான் அப்படின்னு வந்து சொல்கிறாரு, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, 9வது திருக்குறள் இனியவை கூறல். பார்த்தீங்கன்னா, பணிவுடையன் இன்சொலன் ஆதல் ஒருவருக்கு அணியல்ல மற்ற பிற. அதாவது வந்து ஒருத்தவங்கள்ட்ட பேசும்போது நம்மளோட வயசுல மூத்தவங்களா இருக்கட்டும், வயதுல சின்னவங்களா இருக்கட்டும், யாராக வேணா இருக்கட்டும், நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா நம்ம வந்து எப்பயுமே வந்து என்ன பண்ணக்கூடாது, வந்து ஹைப்பரில் பேசக்கூடாது, டென்ஷனாகவோ இல்லை வந்து சவுண்டு அதிகமாகவோ அந்த மாதிரி பேசக்கூடாது. யார்கிட்டயுமே பேசும்போது கொஞ்சம் பொலைட்டாக சாஃப்டாக வந்து அவங்கக்கிட்ட பேசணும், பணிவோடு பேசணும், சரிங்களா? பணிவோடும் அதே மாதிரி இனிய சொற்களை தான் பேசணும், சரிங்களா? நமக்கு வந்து தேவையில்லாமல் வாய்க்கு வந்ததெல்லாம் பேசக்கூடாது. நம்மளால் இனிய சொற்கள், நீங்கள் படிச்சிருக்கீங்க தானே, அப்போ வந்து எப்படி பேசணும்னு உங்களுக்கு தெரியும்ல, அப்படி தான் சொல்கிறாங்க. பணிவும் இன்சொல்லுமே ஒருவருக்கு என்னது மிகச்சிறந்த அணிகலன்கள், மற்றவை வந்து என்னது அணிகலன்கள் ஆகா அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. நீ எவ்வளோதான் தலையிலேருந்து கால் வரையும் பூட்டியிருந்தாலும் வச்சுக்கோங்களேன், அது வந்து அணிகலன்கள் கிடையாது. நீங்கள் போட்டிருக்கலாம், கையில் போட்டிருக்கலாம், காலில் போட்டிருக்கலாம், கழுத்தில் போட்டிருக்கலாம், அதெல்லாம் போட்டிருக்கலாம். அதெல்லாம் விட பெரிய அணிகலன் ஏது? நீங்கள் பணிவுடனும் இன்சொல்லுடனும் பேசுவதும் நடந்துக்குவதும் தான் அப்படின்னு வந்து சொல்கிறாங்க, ஓகேங்களா? அடுத்து பாருங்க, இனியவை குறளில் தான் கொடுத்துருக்காங்க. 10வது குறள் என்னென்ன அப்படின்னா, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று, ஓகேங்களா? இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அதாவது என்ன அப்படின்னா, நம்ம வந்து பேசுறதுக்கு வந்து என்னது இனிய சொற்கள் இருக்கும்போது அதையெல்லாம் விட்டுட்டு இல்லாத சொற்கள் என்ன பண்றதுன்னா கடுஞ்சொற்களை வந்து பேசுறது. இன்னா சொல் அப்படின்னா வந்து கடுஞ்சொற்கள். அந்த மாதிரி சொற்களை வந்து நம்ம பேசுவது கனி இருக்கும்போது என்னது காயை உண்பதற்கு சமமானது, சரிங்களா? இப்போ நூல் வழி போகலாம். பார்த்தீங்களா, ஒவ்வொரு குறளும் வந்து நமக்கு வந்து நம்ம வந்து நிறைய வந்து லேர்ன் பண்ணிக்கலாம். திருக்குறள் படித்தோம் வச்சுக்கோங்களேன், இன்னும் போக போக நிறைய குறள் வந்து இருக்குது. அதில் ஒவ்வொரு குறளும் பார்த்தீங்கன்னா ஊக்கமுடைமை இருக்குது. அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் படிக்கிறதெல்லாம் ஸ்டாப் பண்ண மாட்டீங்க, அதுவே வந்து உங்களை பூஸ்டப் பண்ணிடும் படிக்கிறதுக்கு, சரிங்களா? இப்போ வாங்க நூல்வழி போகலாம். திருவள்ளுவர் வந்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். நம்ம இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? சிலப்பதிகாரத்தை இயற்றிய இளங்கோவடிகள் எத்தனை ஆண்டுகளுக்கு முற்பட்டவர் பார்த்தோம்? கிபி 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் தானே பார்த்தோம். 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர் வந்து 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இது வந்து 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர், சரிங்களா? அது வந்து 2, இது வந்து 2000. நான் எப்பவுமே சொல்கிறேன், நம்பரை மட்டும் நீங்கள் வந்து கேர்ஃபுல்லாக பார்க்கணும். அது வந்து கிலோமீட்டரா மீட்டரா, அதே மாதிரி 2000மா 2ஆ, ஸோ இந்த மாதிரி கரெக்டாக வந்து கேர்ஃபுல்லாக பார்த்து படிச்சுக்கோங்க, சரிங்களா? அப்போ திருவள்ளுவர் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டவர். எக்காலத்துக்கும் பொருந்தும் வாழ்க்கை நெறிகளை வகுத்து கூறியுள்ளார், சரிங்களா? அதுதான் சொன்னேன், எல்லா காலத்துக்கும் பொருந்தும். அவர் சொல்லியிருக்கிறது எல்லா காலத்துக்குமே பொருந்தும், சரிங்களா? வான்புகழ், இவருக்கு பேர் பார்த்தீங்கன்னா வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், தென் வந்து முதலிய பல சிறப்பு பெயர்கள் வந்து இவருக்கு வந்து உண்டு. யாருக்கு? திருவள்ளுவருக்கு, சரிங்களா? என்னென்ன பேர் இருக்கு பாருங்க, வான்புகழ் வள்ளுவர், தெய்வ புலவர், பொய்யில் புலவர், இதெல்லாமே வந்து திருவள்ளுவருடைய வேறு பெயர்கள், சரிங்களா? சிறப்பு பெயர்கள். அடுத்து பாருங்க, திருக்குறள்ல அறத்துப்பால், பொருள்பால், இன்பத்துப்பால் என்னும் 3 பிரிவுகளை கொண்டது, சரிங்களா? அதே மாதிரி 18 கீழ்கணக்கு நூல்கள் ஒன்று, சரிங்களா? 18 கீழ்கணக்கு நூல்களில் வந்து ஒன்று தான் திருக்குறள். இது வந்து அறநூல்கள் வந்து சேர்ந்தது. திருக்குறள் 133 அதிகாரங்களில் 1330 குறட்பாக்களை கொண்டுள்ளது, சரிங்களா? நம்ம பார்த்தோம் இல்லையா, இதை கூட்டினாலும் 7 தான் வரும், அதை வந்து கூட்டினாலும் 7 தான் வரும். அதே மாதிரி 7 அப்படிங்கிற எண்ணு வந்து 8 முறை வந்து வந்திருக்கும். சரிங்களா? 1333 குறளில் 7 அப்படிங்கிற எண்ணு வந்து 8 முறை வந்து வந்திருக்கும். சரிங்களா? 8 முறை வந்திருக்கும். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை என்னும் வகையில் சிறந்து விளங்குகிறது அப்படின்னு சொன்னது யார் அப்படின்னா பாரதிதாசன். சரிங்களா? இது கேட்பாங்க. இங்கே பாருங்க, திருக்குறளில் இல்லாததும் இல்லை சொல்லாததும் இல்லை அப்படின்னு சொன்னது பாரதிதாசன். அதே மாதிரி வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்த வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு அப்படின்னு சொன்னது வந்து பாரதியார். ஓகேங்களா? அதே மாதிரி திருக்குறளுக்கு உலக பொதுமுறை, வாயுரை வாழ்த்து முதலிய பல சிறப்பு பெயர்களும் இருக்குது. சரிங்களா? 100க்கும் மேற்பட்ட மொழிகளில் திருக்குறள் மொழிபெயர்க்கப்படும். இப்போ பாருங்க, 107 மொழிகளோ என்னமோ சொல்லியிருக்காங்க, 107க்கும் மேலே அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. சரிங்களா? அங்கே புக் பேக் கொஸ்டின் போகலாம். என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது எது? மக்களுக்கு மகிழ்ச்சி தருவது என்ன? நம்ம இப்போ தானே சொன்னேன், பேரண்ட்ஸ்க்கு எது வந்து மகிழ்ச்சி தரும்? அறிவுடைய, இங்கே பாருங்க, அறிவுடைய மக்கள். சரிங்களா? அறிவுடைய மக்கள். அதே மாதிரி ஒருவருக்கு சிறந்த அணி எது? பணிவும் இன்சொல்லும். அப்போ இங்கே என்ன கொடுத்துருக்காங்க? இன்சொல் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. அடுத்து பாருங்க, இனிய உளவாக இன்னாத கூறல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்று. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர் அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அடுத்து பாருங்க, இதில் வந்து 2016ஆம் ஆண்டு ரியோ நகரில் மாற்றுத்திறனாளிகள் ஒலிம்பிக் போட்டி நடைபெற்றது. அதில் தமிழ்நாட்டை சேர்ந்த மாரியப்பன் கலந்து கொண்டார். உயரம் தாண்டுதல், என்ன போட்டி? உயரம் தாண்டுதல். இதுவும் ப்ரீவியஸ் இயர் கொஸ்டின் கேட்டிருக்காங்க. உயரம் தாண்டுதல் போட்டியில் அவர் வந்து தங்கப்பதக்கம் பெற்றார். சரிங்களா? செய்தியாளர்கள் அவருடைய தாயிடம் நேர்காணல் செய்தனர். என் மகனின் வெற்றி எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. அவனை பெற்ற பொழுதை விட இப்போது அதிகமாக மகிழ்கிறேன் என்று மகிழ்ச்சியுடன் கூறினார். இப்போ பாருங்க, இந்த குறள் வந்து உங்களுக்கு எது பொருத்தமானதுன்னு கேட்குறாங்க. செயற்கரிய செய்வார் பெரியர் சிறியர் செயற்கரிய செய்கலாதார், அது வருமா? ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோர் என கேட்ட தாய், இதை தானே நம்ம பார்த்தோம். என் மகனின் வெற்றி எனக்கு மிகவும் மகிழ்ச்சி அளிக்கிறது. பெற்றெடுத்த போது அடைந்த மகிழ்ச்சியை விட என்ன பண்ணுறாங்க, வெற்றி அடையும் போது மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறாங்க. சரிங்களா? மிகுந்த மகிழ்ச்சி. அப்போ இந்த குறள் தான் வந்து கரெக்டாக வரும். சரிங்களா? அடுத்து வாங்க, அடுத்து இதுக்கு முன்னாடி ஒரு கொஸ்டின் இருந்தது, அது இந்த புக்கில் இல்லை, இப்போ தான் இதில் தான் வந்திருக்கு. இந்த பாருங்கள், காட்டுறேன். இந்த இங்கே இருக்குது. இது பார்த்துட்டோம். இங்கே பாருங்கள், இந்த இங்கே பாருங்கள், பறந்து விரிந்து இருப்பதால் கடலுக்கு என்ன பெயர்? பறவை. இந்த பறவை வந்து பறக்கின்ற பறவை. இதுதான். இலக்கிய மன்ற விழாவில் முகிலன் சிறப்பாக உரையாற்றினார். சரிங்களா? அந்த உரை வந்து தலையணை உரை. அந்த மாதிரி முத்து தம் பணி காரணமாக, இந்த பனி 3 சுழினா, இந்த பனி அப்படின்னா வந்து இந்த குளிரும்லையே அந்த பனி. அடுத்து கலைமகள் தன் வீட்டு தோட்டத்தை பார்க்க வருமாறு தோழியை அழைத்தாள். இதுதான் வந்து அழைத்தாள். சரிங்களா? அடுத்து பாருங்க, இது வந்து கடல் அலையில வரும்ல அந்த அலை. அடுத்து அந்த இங்கே இருக்குது இரட்டை காப்பியங்களில் ஒன்று. இங்கே பாக்ஸ் கொடுத்து அதுலேருந்து எடுக்க சொல்லியிருக்காங்க. நம்ம சொல்லுவோம் இரட்டை காப்பியங்கள் ஒன்று என்னது? சிலப்பதிகாரமும் மணிமேகலையும் வந்து இரட்டை காப்பியங்கள். சரிங்களா? அடுத்து பாருங்க, முதல் எழுத்துக்களின் எண்ணிக்கை எத்தனை? உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18 ஆகிய 30 எழுத்துக்களும் தான் என்னது? முதல் எழுத்துக்கள். அப்போ வந்து என்ன சொல்லுவீங்க? 30 அப்படின்னு சொல்லுவீங்க. திங்கள் என்பதன் பொருள் என்ன? திங்களை போற்றுதும் திங்களை போற்றுதும் பார்த்தோம் இல்லையா? அது வந்து என்னது? நிலா, நிலவு. ஞாயிறு போற்றுதும் அப்படின்னா கதிரவன். சரிங்களா? மாமலை அப்படின்னா வான்மலை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சக்தி முக்த புலவரால் பாடப்பட்ட பறவை என்ன? நாராய் நாராய் செங்கல் நாராய், அதுதானே பாடினாங்க. அடுத்து வந்து பாருங்க, பாரதியார் டேஸ் வேண்டும் என்று பாடுகிறார். காணி நிலம் வேண்டும். அதில் என்ன பண்ணுவோம்? 10 12க்கு மேலே என்ன பண்ணுவோம்? தென்னை மரம் வேணும் அப்படின்னு சொல்லி நம்ம கதை பார்த்தோம் இல்லையா? அதுதான் பாரதியார் காணி நிலம் வேண்டும் என்று பாடுகிறார். அடுத்து ஆயுத எழுத்தின் வேறு பெயர் என்ன? முப்புள்ளி. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தனிநிலை, அக்கேனம், சரிங்களா, கேடயம், இது எல்லாமே வந்து ஆயுத எழுத்தின் வேறு பெயர்கள். ஓகேங்களா? அடுத்து கீழே வந்து கலைச்சொல் வந்து கொடுத்துருந்தாங்க. அந்த இங்கே இருக்கு பாருங்க, எப்படி செலக்ட் ஆயிடுச்சு சாரிங்க. கண்டம் அப்படின்னா வந்து கான்டினென்ட். சரிங்களா? கண்டம் அப்படின்னா கான்டினென்ட், கான்டினென்ட். அடுத்து பாருங்க, தட்பவெட்ப நிலை அப்படின்னா கிளைமேட், வானிலை அப்படின்னா வெதர். சரிங்களா? இது ரெண்டையும் போட்டு கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. தட்பவெட்ப நிலையும் வானிலையும் என்ன பண்ணக்கூடாது? கன்ஃபியூஸ் பண்ணக்கூடாது. அடுத்து வலசை அப்படின்னா மைக்ரேஷன், புகலிடம் அப்படின்னா சாங்சுவரி, புவியீர்ப்பு புலம் அப்படின்னா வந்து கிராவிடேஷனல் ஃபீல்டு. சரிங்களா? அவ்வளோதான் நினைக்கிறேன். அவ்வளோதாங்க, முடிஞ்சிருச்சு. Thank you.